குழந்தைங்களுக்கு பிறந்த குழந்தைங்களுக்கு வந்து துணி மாதிரி கை கயிறு கட்டுறது இருக்குது, பட்டன் டைப் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள். இது வெறும் பதிமூணு ரூபா தான் உங்களுக்கு.
கயிறு கட்டுற மாதிரி
ஆமாம், கயிறு கட்டுற மாதிரி பிறந்த குழந்தைங்களாம் எடுத்துகிட்டு போய். இது பார்த்தீங்கன்னா லேடிஸ் உங்களுக்கு எழுபத்தஞ்சு, எண்பது, எண்பத்தஞ்சு, தொண்ணூறு, நூறு வருதுங்க உங்களுக்கு. ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டஜனாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது. லேடிஸ் இன்னர்ஸு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இது நைன்ட்டி சைஸ் இது உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சிலிருந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் சைஸ் முடிக்க இருக்குது உங்களுக்கு. ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீப்பன் தான், இருபது ரூபா தான் வருது. இதுலேயும் அதே மாதிரி எழுபத்தஞ்சு டு நூறு எல்லா சைஸும் இருக்குது. நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த துணி சிங்காக வருது, அது எந்த இதுவுமே வராது உங்களுக்கு. லேடிஸ் ப்ரா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து இருக்குது. ஆனால் வந்து இப்போ காட்டுறது உங்களுக்கு வந்து நாற்பத்தஞ்சு ரூபாயில இருக்கு. என்ன கலர் பார்த்தீங்கன்னா பத்து கலர் வந்துடும். பாக்ஸுக்கு பத்து பீஸ் தான் வரும் உங்களுக்கு. லேடிஸ் ஐட்டம், இன்னர் ஐட்டம் நிறைய காட்டியாச்சுங்க. எக்கச்சக்கமாக இன்னும் க கலெக்ஷன் எங்கிட்ட இருக்குது. இப்போதைக்கு வந்து வீடியோக்காக நாங்கள் கம்மியாக காட்டுறோம். நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னாலும் சரி, நேரில் வந்து பார்த்தீங்கன்னாலும் சரி, எக்கச்சக்கமான டிசைன். அடுத்தது பாருங்க, இப்போ பாருங்க ஜென்ஸ் ஐட்டம் அது. இது பாருங்க, இது வெறும் முப்பது ரூபா தான் உங்களுக்கு ஜென்ஸ் இது. நீங்கள் ஆறு ட்ராயர் டைப், ட்ராயர் டைப்புன்னு பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து கிட்டத்தட்ட இருபது ஐட்டம் இருக்குது.
முப்பது ரூபா தான்.
இப்போ சாம்பிளுக்காக எக்கச்சக்கமாக இருக்குது நம்ம கிட்ட.
இருபது ஐட்டம்.
ரகமெல்லாம் எப்பயுமே குறை இல்லாமல் நம்ம கடையில் எப்பயுமே இருக்கும். ஸ்டாக் எப்பயுமே வந்து நூறு பேர் நூற்றம்பது பேர் எப்பயுமே மேலே அடுக்கி வச்சிருப்போம்.
நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க, எங்க கிட்டே வா.
ஆமாண்ணா.
வணக்கம்.
ஆ, கடையோட பேர்
நம்ம கடை பார்த்தீங்கன்னா K K டெக்ஸுங்க.
எங்கே லொக்கேட்டே இருக்குதா?
நம்ம கடை பார்த்தீங்கன்னா Erode டில் இருக்குங்க. Erode பன்னீர்செல்வம் பார்க்கில் பார்த்தீங்கன்னா திருவெங்கடசாமி வீதியில் இருக்குங்க. நம்மளது பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ஹோல்சேல் மட்டும்தான். இப்போ பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னர்லேருந்து ப்ரா, ஸ்லிப்பு எல்லா ஐட்டமும் இருக்குது. எல்லாம் ஹோல்சேல் தான். நீங்கள் மெயின் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கூட நேரில் வந்தாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் ஆன்லைன் வேணாலும் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்துக்கலாம். நீங்கள் சப்போஸ் உங்களால் நேரில் வர முடியலன்னா ஹாய்னு ஒரு மெசேஜ் மட்டும் வாட்ஸ்அப்பில் பண்ணீங்கன்னா போதும். உங்களுக்கு வந்து ஆன்லைனில் எல்லா கலெக்ஷனும் அனுப்பிச்சி விட்ருவாங்க வாட்ஸ்அப்பில். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கலாம். மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் வந்துடும். கொரியர் சார்ஜ் போட்ட வாட்டி உங்களுக்கு வந்து பார்சல் வந்து நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம். உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா இல்லைங்க, நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுக்க ஐம்பதாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய்க்கு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்ஸில் போட்டு விட்டுருவோம். உங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த டிரான்ஸ்போர்ட் பக்கமாக இருக்கோ சொன்னீங்கன்னா அந்த டிரான்ஸ்போர்ட்ஸில் போட்டு விட்டுடலாம். நீங்கள் அமௌண்ட் போட்ட உடனேயுமே உங்களுக்கு வந்து அன்னைக்கே வந்து புக்கிங் ஆயிரும் உங்கள் ஊருக்கு. அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரீன் ஷர்ட் எடுத்து நாங்கள் எல்லாரும் அனுப்பிச்சி விட்டுருவோம். பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா பதிமூணு ரூபாயிலேருந்து இருக்குது. குழந்தைங்க இன்னர் வேர்ஸ்லேருந்து இருக்குது. ஸ்டார்டிங் ரேட் வந்து பதிமூணு ரூபா உங்களுக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அது நம்ம கிட்ட வந்து டெஜனாக தான் எடுக்க முடியும். ஒன்று ரெண்டு பீஸில் எடுக்க முடியாது. நீங்கள் வந்து மினிமம் பர்ச்சேஸ் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க ஒரு ஐட்டமாக நான் காட்டுறேன். நம்ம கடையை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பார்க்கும்போதே ஒரு லைக் போட்டுருங்க. லைக் போட்டு நீங்கள் கேண்டே வந்து போட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து அந்த நிறைய பேர் பார்க்க ஆரம்பிப்பாங்க. அதனால வந்து நம்ம இப்போ தான் புதுசாக வீடியோ போடுறோம். அதனால வந்து நாங்கள் சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுக்குறோம். அதனால எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் கண்டிப்பாக நம்ம வீடியோவை பார்க்கும்போது ஒரு லைக் கண்டிப்பாக போட்டு வாங்க. குழந்தைங்களுக்கு பிறந்த குழந்தைங்களுக்கு வந்து துணி மாதிரி கை கயிறு கட்டுறது இருக்குது, பட்டன் டைப் இருக்குது. இதெல்லாம் பாருங்க, இது வெறும் பதிமூணு ரூபா தான் உங்களுக்கு.
கயிறு கட்டுற மாதிரி.
ஆமாம், கயிறு கட்டுற மாதிரி பிறந்த குழந்தைங்களாம் எடுத்துகிட்டு போய் கட்டுவாங்களா அது. இது பாருங்க, இது பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபா.
பதினெட்டு ரூபா.
இதுல இது இல்லாமல் உங்களுக்கு பெரிய குழந்தைங்களுக்கு கூட ட்ரெஸ் இருக்கு. இங்கே பாருங்க, ஒரு ரெண்டு வயசு பையன், ஒரு வயசு பையன், எல்லா இதுக்குமே செட் பை செட்டாக இருக்கு.
ம்
இங்கே பாருங்க, குழந்தைங்களுக்கு ஒரு ஆறு மாச குழந்தைங்களுக்கு, ஒரு வயசு குழந்தைங்களுக்கு, ரெண்டு வயசு குழந்தைங்களுக்கு, மூணு வயசு குழந்தைங்களுக்கு எல்லாமே இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நைட் சூட்டுங்க.
நைட் சூட்டு
குழந்தைங்களுது இருக்கு, பெரியவங்களுது இருக்கு, எல்லாமே இருக்கு. இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி, நூற்றி எண்பது ரூபா மட்டும்தாங்க உங்களுக்கு.
நூற்றி ஐம்பது ரூபா.
நீங்கள் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு ஈஸியாக சேல் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு சைஸ் வருங்க உங்களுக்கு. அஞ்சு சைஸ் வருங்க. கட்டுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு பீஸ் வருங்க. நீங்கள் ஒரு அஞ்சு சைஸ் எடுத்துகிட்டு போனீங்கன்னா இதெல்லாம் தாராளமாக விற்கலாம். இதெல்லாம் லாபம் கொடுக்குற ஐட்டம் தான். இது மெயினாக வந்து பனியன் கிளாத் வரும். நைட் சூட்டும் உங்களுக்கு நிறைய போயிட்டு இருக்குது. அடுத்த ஐட்டம் பார்க்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு ரூபாயிலேருந்து இன்னொரு ஒரு காட்டுறோம் பாருங்க. இது பாருங்க, குழந்தைங்க ஐட்டம்.
குழந்தைங்களா பதிமூணு ரூபா தான்.
இது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு, அறுபது, அறுபத்தஞ்சு, எழுபது அந்த மாதிரி வருங்க. எழுபத்தஞ்சு, எண்பது அதெல்லாம் இருக்குங்க. ஒவ்வொரு சைஸ் ஒவ்வொரு விதமாக வருங்க. இது பாருங்க, குழந்தைங்க ஐட்டம்.
பதிமூணு ரூபா தான்.
ஆமாங்க, ஏன்னா பதினெட்டு ரூபா ஒரு பீஸு.
பதினெட்டு ரூபா தான்.
பதினெட்டு ரூபா தான். நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கனாலும் ஒரு முப்பத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி ரேஞ்சுக்கு விற்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அறுபது, அறுபத்தஞ்சு, எழுபது, எழுபத்தஞ்சு, எண்பது, மூணு அஞ்சு சைஸ் வருங்க. இப்போ எழுபத்தஞ்சு எண்பது எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரூபா சேர்த்தி வருங்க, இருபது ரூபா வருங்க. உங்களுக்கு டஜன் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது. பார்த்தீங்கன்னா லேடிஸ் உங்களுக்கு எழுபத்தஞ்சு, எண்பது, எண்பத்தஞ்சு, தொண்ணூறு, நூறு வருதுங்க உங்களுக்கு. ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டஜனாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது. நீங்கள் ஒன்று ரெண்டு எடுத்து ஒரு பீஸோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தி ரெண்டு ரூபா அந்த மாதிரி தான் அடக்க வரும். இருபது இருபத்தி ரெண்டு ரூபா வருங்க. இதோட இது பார்த்தீங்கன்னா நீங்கள் டஜனாக தான் எடுக்க முடியும். டஜன் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபா. ஆல் சைஸ் உங்களுக்கு எல்லாமே வந்துடும். இது ஸ்டார்டிங் வந்து ரேட்டு கம்மி. லேடிஸ் லேடிஸ் இன்னர்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இது நைன்டி சைஸ் இது உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சிலிருந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் சைஸ் முடிக்க இருக்கு உங்களுக்கு. ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீப்பன் தான், இருபது ரூபா தான் வருது. நீங்கள் எடுத்துகிட்டு ஆ வெறும் இருபது ரூபா தான்.
இருபது ரூபா தான்.
நீங்கள் எடுத்துகிட்டு போய் நாற்பது ரூபாய்க்கு ஈஸியாக சேல் பண்ணலாம்.
நாற்பது ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய் கூட இருக்கலாம்.
பீஸுக்கு இருபது ரூபா கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் டஜனாக விற்றாலும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்றாலும் உங்களுக்கு நூற்றம்பது ரூபா ஈஸியாக கிடைக்கும் உங்களுக்கு டஜனுக்கு. அடுத்த ஐட்டம், அடுத்த லேடிஸ்லேயே கொஞ்சம் ஹெவி வேணாலும் ஹெவி இருக்கு. பாருங்க, இது பாருங்க, எண்பது, எண்பத்தஞ்சு, தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சு, நூறு, அஞ்சு அஞ்சு சைஸ் வரும்.
இது அடுத்த குவாலிட்டி
இது அடுத்த குவாலிட்டி. இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் தான்.
தேர்ட்டி ஃபைவ் தான்.
ஆமாம், முப்பத்தஞ்சு ரூபா தான். நீங்கள் எடுத்து எழுபது ரூபாய்க்கு சரிக்கு சரியாக விற்கலாம். இது நம்ம கிட்ட மெயினாக பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து டஜன் கணக்கு மட்டும்தான் வரும் உங்களுக்கு. சிங்கிள் பீஸ் கிடைக்காது. மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா தாராளமாக ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தாராளமாக எடுத்துக்கலாம். எல்லா சைஸும் வந்துருங்க உங்களுக்கு.
ஆறு ஆறு கலர் வரும்.
ஆமாம், நீங்கள் ஒரு ஒரு சைஸ் மட்டும் வேணும்னா கூட எடுத்துக்கலாம் தாராளமாக. லேடிஸ் இதுலேயே கொஞ்சம் ஹெவியாக வரும். இதுலேயே விலை கம்மி வேணும்னா உங்களுக்கு முப்பத்தாறு ரூபா முப்பத்தேழு ரூபா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா ஐட்டம் உங்களுக்கு.
ஐம்பது ரூபா பிரிண்டடு
ஐம்பது ரூபா ஐட்டம் உங்களுக்கு பிரிண்ட் ஐட்டம் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுபத்தஞ்சு ரூபாய் கேரண்டி விற்கலாம். பீஸுக்கு இருபத்தஞ்சு ரூபா கேரண்டி கிடைக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் பிராண்டட் ஐட்டம் உங்களுக்கு நீட்டாக விற்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா சைஸ் எல்லா சைஸும் இருக்குது. இது டஜனாக தான் கொடுப்போம். ஒரு டஜனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆ பத்து பீஸ் வரும்.
எல்லாமே டஜன் தான்.
இது ரீட்டைல் எடுக்க முடியாது.
ரீட்டெயிலாக எடுக்க முடியாதா?
நீங்கள் ஆன்லைன் எடுக்கும்போது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ரீட்டைல் கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் வந்து டஜனாக தான் எடுக்க முடியும். நம்மகிட்ட ஹோல்சேல் மெயினாக வந்து ஹோல்சேல் ரேட் மட்டும்தான். இங்கே ரீட்டைலுங்கிறதே கிடையாது. நீங்கள் உங்கள் சொந்தத்துக்கு எடுத்தாலும் சரி, வியாபாரத்துக்கு எடுத்தாலும் சரி, தாராளமாக எடுத்துக்கலாம். ரெண்டாயிரம் ரூபானா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மட்டும் கொடுக்க மாட்டோம். நீங்கள் எவ்வளோக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வேணாலும் எடுத்துக்கலாம். எப்பயுமே ஸ்டாக் நம்மகிட்ட ஃபுல்லாக இருக்குது. நம்ம மெயினாக வந்து மினி மெயினாக வந்து ஹோல்சேல் தான் பண்ணுறோம். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எடுத்து வைக்கிறது ஈஸியாக இருக்குது. இப்போ பனியன் சட்டிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் அழியக்கூடிய ஐட்டம். அதனால பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா விற்றுக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அதனால இது எவ்வளோ வேணாலும் நீங்கள் எடுத்து தாராளமாக சேல் பண்ணலாம். ஈஸியான லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம கேகே டெக்ஸில் எடுக்கிற வரைக்கும் உங்களுக்கு வந்து லாபம் எப்பயுமே நிரந்தரமாக வியாபாரம் பண்ணிகிட்டே இருக்கலாம். நீங்கள் கலர் பார்த்தீங்கன்னா பத்து கலர் வந்துடும். பாக்ஸுக்கு பத்து பீஸ் தான் வரும் உங்களுக்கு. இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயில் இருக்கு. இதே பிரிண்ட் இன்னும் விலை கம்மியில் வேணாலும் முப்பத்தஞ்சு ரூபாயில கூட இருக்கு. நீங்கள் நம்ம கடையில் எடுக்க எடுக்க உங்களுக்கு வந்து ஒரு ஐட்டமாக தெரிஞ்சிடும்.
நூறு
நம்ம மித்த கடையோட நம்ம கிட்ட டஜனுக்கு வந்து முப்பது ரூபா நாற்பது ரூபா கம்மியாக தான் நம்ம கடையில் கொடுப்போம்.
கம்மியாக தான் கொடுக்குறீங்க, ரொம்ப கம்மி.
ரொம்ப கம்மியாக தான் கொடுப்போம். ஏன்னா வந்து அவங்க அப்போ தான் வித்துட்டு மறுபடியும் வர முடியும். கஸ்டமர் ஒரு டைம் எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் நமக்கு ரெகுலர் கஸ்டமர் எப்பயுமே ஆக்கிவீங்க, அந்த மாதிரி இருக்கும். லேடி சைட்டை இன்னர் சைட்டை நிறைய காட்டியாச்சுங்க. எக்கச்சக்கமாக இன்னும் க கலெக்ஷன் எங்கிட்ட இருக்கு. இப்போதைக்கு வந்து வீடியோக்காக நாங்கள் கம்மியாக காட்டுறோம். நீங்கள் வந்து ஆன்லைனில் பார்த்தீங்கன்னாலும் சரி, நேரில் வந்து பார்த்தீங்கன்னாலும் சரி, எக்கச்சக்கமான டிசைன் இருக்கு, எக்கச்சக்கமான டிசைன் இருக்கு, எக்கச்சக்கமான கலர் இருக்கு.
எக்கச்சக்கமான டிசைன் கலர்லாம் இருக்குது.
எது உங்களுக்கு பிடிச்சாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து கேகே டெக்ஸில் கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
கேகே டெக்ஸில்
உங்களுக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒர்த்தான கடை இது. நீங்கள் ஒரு டைம் வந்து விசிட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் திரும்ப திரும்ப இங்கே இந்த கடைக்கு தான் வருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு டைம் நம்ம கிட்ட நேரில் வந்து எடுத்துகிட்டு போயிட்டீங்கன்னா அடுத்து நீங்கள் ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணுவீங்க. பரவாயில்ல உங்ககிட்ட நல்லா இருக்கு, உங்ககிட்ட ரெகுலராக நாங்கள் எடுக்கணும் அப்படின்னு அந்த மாதிரி நீங்கள் சொல்லணும். அந்த அளவுக்கு இருக்கும். அடுத்தது பாருங்க, இப்போ பாருங்க ஜென்ஸ் சைட் அது. இது பாருங்க, இது வெறும் முப்பது ரூபா தான் உங்களுக்கு ஜென்ஸ். இது நீங்கள் அறுபது ரூபாய்க்கு ஈஸியாக விற்கலாம்.
முப்பது ரூபா தான்.
உங்களுக்கு பீஸுக்கு முப்பது ரூபா ஈஸியாக கிடைக்கும். இதெல்லாம் பத்து கலர் சார்ட்டு தான் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி சைஸு எழுபத்தஞ்சிலேருந்து நூறு முடிக்கு இருக்குது உங்களுக்கு. நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போய் தாராளமாக சேல் பண்ணலாம். உங்களுக்கு இங்கே எந்த மிஸ்டேக்கு கம்ப்ளைண்ட்டு அந்த மாதிரி எதுவுமே வராது. அந்த அளவுக்கு தரமான பொருள் தான் நான் கொடுத்து வியாபாரம். நவீன் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் கடையில் எடுத்தீங்கன்னா பூமெக்ஸுக்கு ஈக்குவலாகவே இருக்கும். உங்களுக்கு அருமையாக இருக்கும். இது இதெல்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறுரூவா தொண்ணூத்தஞ்சு ரூபா சொல்லுவாங்க. அவ்வளோலாம் இல்லை. ஹோல்சேல்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நாற்பது ரூபா மட்டும்தான்.
நாற்பது ரூபா தான்
வெறும் நாற்பது ரூபா தான். நீங்கள் எண்பது ரூபாய்க்கு தாராளமாக சேல் பண்ணலாம். இதுலேயே அதே மாதிரி எழுபத்தஞ்சு டு நூறு எல்லா சைஸும் இருக்குது. நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த துணி சிங்காக வருது, அது எந்த இதுவுமே வராது உங்களுக்கு. எல்லாமே நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு டைம் எடுத்துட்டீங்கன்னாவே இந்த உங்ககிட்ட கேட்கணும், இந்த நவீன்லேயே எனக்கு கொடுங்க, இதுலேயே ஒரு டஜன் ரெண்டு டஜன் கொடுங்கன்னா நீங்கள் விற்கிற பார்ட்டியே கேட்கலாம். அந்த அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு நிறையா இருக்குது கட்ஜெட்டுங்கிறது. ஏன்னா நீங்கள் ஃபோட்டோ அனுப்பிச்சு விட சொன்னாலும் நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு விடுவோம், நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம் உங்களுக்கு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ராயர் டைப். ட்ராயர் டைப்புன்னு பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து கிட்டத்தட்ட இருபது ஐட்டம் இருக்குது. இப்போ சாம்பிளுக்காக எக்கச்சக்கமாக இருக்குது நம்ம கிட்ட.
இருபது ஐட்டம்
ரகமெல்லாம் எப்பயுமே குறை இல்லாமல் நம்ம கடையில் எப்பயுமே இருக்கும். ஸ்டாக் எப்பயுமே வந்து நூறு பேர் நூற்றம்பது பேர் எப்பயுமே மேலே அடுக்கி வச்சிருப்போம் உங்களுக்கு. நீங்கள் தாராளமாக வந்து எப்போ வந்தாலும் எது வேணும் எது வேணாலும் இல்லைன்னே கிடையாது. நம்ம கேகே டெக்ஸில் உள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் ஐயாயிரம் ரூபா கொண்டு வந்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிற அளவு இருக்கும். அந்த அளவுக்கு ரகம் வச்சிருக்கோம் கடையில்.
கடையில்.
இது பாருங்க, இது டிராயரு ஜென்ஸ் இது உங்களுக்கு. இது ஆமாங்க, எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூறு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா வருதுங்க.
ராய டைப்பு
இதுலேயே நூறு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அறுபது ரூபா வருது. அஞ்சு ரூபா வித்தியாசம் வருங்க. இது பார்த்தீங்கன்னா பேக்கிங்க்கு பன்னெண்டு பீஸ் வரும். பன்னெண்டு பீஸ் ஒட்டுக்காக தான் எடுத்துக்கணும். ஏன்னா வந்து இது வந்து நாங்கள் இப்போ ஒரு டஜன் விற்றோம்னா எங்களுக்கு பத்து ரூபா பாஞ்சு ரூபா அவ்வளோதான் பெனிஃபிட். நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா இது நூறுரூவாய்க்கு விற்கலாம். உங்களுக்கு ஒரு பீஸுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா ஈஸியாக கிடைக்கும்.
ஈஸியாக கிடைக்கும் எல்லாத்துக்கும்.
கேரண்டியாக விற்கலாம் தாராளமாக. இன்னர் சைட்டை விற்று வந்து எப்பயுமே லாஸ் ஆகி யாருமே இதாக மாட்டாங்க. நீட்டாக வந்து சம்பாரிச்சிக்கலாம். எப்பயும் இப்போ ஒரு ஒரு ஏரியாவுக்கே ஒரு அம்மா ஒரு ஐயாயிரம் எடுத்துட்டு ஒரு சுற்று சுற்றுனாவே ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா சம்பாரிச்சிக்கலாம். அந்த அளவுக்கு கேரண்டி கொடுக்குறோம் நம்ம. கேட்கறது பார்த்தீங்கன்னா இப்போ பேக் பெட்டிலாம் பார்த்தீங்கன்னா இதுதான் பேக் பெட்டிங்கிறது உங்களுக்கு. இது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு, நல்லா தாங்கும். டபுள் ரிப்பு வந்துடும் உங்களுக்கு. இதை இங்கே பாருங்க, நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. இதை இங்கே பாருங்க, கள்ளி வந்து உங்களுக்கு நீளமாக வந்துடும் உங்களுக்கு, நீளமாக வந்துடும். இது இது பார்த்தீங்கன்னா எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூறு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எண்பது ரூபா வருதுங்க. இதே வந்து இது பார்த்தீங்கன்னா நீங்கள் கடையில் எடுத்தீங்கன்னாவே நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபா சொல்லுவாங்க. உங்களுக்கு ஹோல்சேலுங்கனால எண்பது ரூபா. நூறு எடுத்துக்கிட்டீங்கன்னா தொண்ணூறுரூபா அவ்வளோதான். இது பீஸ் வந்து பன்னெண்டு பீஸ் வரும், ஆறு கலர் வந்துடும். நீங்கள் பன்னெண்டு ஒட்டுக்காக தான் எடுத்துக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கிற ஐட்டம் தான். நீங்கள் பனியன் இன்னர்ஸ் வேறு, ஜாக்கெட்டு, பாவாடை, நைட்டி, அது எல்லாமே வந்து உங்களுக்கு லாபம் கொடுக்குற ஐட்டம் தான். சேரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீசனுக்கு தான் விற்கும். ஆனால் வந்து இது வந்து எப்பயுமே வித்துட்டு இருக்கும் உங்களுக்கு. அதனால நீங்கள் தாராளமாக எடுத்து சேல் பண்ணலாம். இது வந்து உங்க என் கடைக்கு தேடி வந்துட்டீங்க, எனக்கு வியாபாரமே தெரியாதுங்க அப்படின்னா நாங்களே சொல்லிக் கொடுப்போம். இப்போ உங்களுக்கு வந்து ஆனால் எந்தெந்த எப்படி எப்படின்னு தெரியலனா இதுலேயே ஒன்றா நம்பர்னா ஒன்றா நம்பர்னு போட்டு கொடுத்துருப்போம். அதுக்கு நேராக பார்த்தா ரேட் இருக்கும். அது மாதிரி நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அப்படி தெரியாதவங்களுக்கு இவ்வளோ வச்சு விற்கணுங்க, இதுக்கு ஒரு முப்பது ரூபா வச்சு வைங்க, நாற்பது ரூபா வச்சு வைங்க, நாங்களே சொல்லிக் கொடுப்போம். நீங்கள் வியாபாரம் பண்ணவே பண்ண தெரியலனாலும் வாங்க, நாங்கள் எல்லாமே கற்றுக் கொடுத்து உங்களை ஒரு வியாபாரியாகவே நாங்கள் ஆக்கிடுவோம். அந்த அளவுக்கு பண்ணி தருவோம். இப்போ பார்த்ததெல்லாம் உங்களுக்கு நார்மல் ஐட்டம் எல்லாமே பார்த்துட்டீங்க. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவி ஐட்டம், பிராண்டட்னு சொல்லுவாங்கல்ல, பிராண்டட் எஸ்கேசி என்ன எஸ்கேசி அந்த மாதிரி எல்லாம் பெரிய பெரிய கம்பெனி வருதுல்ல, அதனோட சேர்ந்தது.
பிராண்டடு
இப்போ ராம்ராஜில் எடுக்கிறீங்க அந்த மாதிரி ஐட்டம், பூமெக்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் எங்கெல்லாம் எடுத்தீங்கன்னா எவ்வளோ உங்களுக்கு ரேட் வரும்? இரநூறுவா இரநூத்தி இருபது ரூபா வரும் உங்களுக்கு. எல்லாம் பேக் பேட்டியோட வந்துடும் உங்களுக்கு நீட்டாக. இது பார்த்தீங்கன்னா எழுபத்து எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூறு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெறும் தொண்ணூறுரூவா மட்டும்தான் ஒரு பீஸு. நீங்கள் எடுத்துகிட்டு போய் நூற்றி எண்பது ரூபா விற்கலாம். ஒரு பீஸுக்கு தொண்ணூறுரூவா தாராளமாக கிடைக்கும்.
எவ்வளோ வைக்கணும்?
இது அந்த அளவுக்கு ஹெவியாக இருக்குது. நீங்கள் ஒரு டைம் அவங்க யூஸ் பண்ணிட்டாங்கன்னா இந்த இதை தவிர வேறு எதுவுமே எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ விலை ஜாஸ்தி ஐட்டம்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா அந்த மாதிரி போட்டு எடுக்கிறாங்க. இதை எடுத்துட்டாங்கன்னா ரேட்டும் கம்மி, பொருளும் தரமாக இருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் கொண்டு போய் விற்றீங்கனாலும் உங்களுக்கு ஒரு நேம் ஆயிரும். நம்ம நம்ம பக்கத்துலேயே இருக்க அங்கே ஏன் வாங்குறத விட்டு நம்ம வெளியே போய் வாங்கணும்னு அவங்களே வாங்கிக்குவாங்க. இது பாருங்க, எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூறு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெறும் தொண்ணூறுரூபா.
தொண்ணூறுரூவா தான்.
தொண்ணூறுரூவா. பாக்ஸ் பார்த்தீங்கன்னா டஜன் தான். இதுலேயும் பன்னெண்டு பீஸ் தான் எடுக்கணும். நீங்கள் ஃபோன் பண்ணி எனக்கு ஒரு பீஸ் கொடுங்க ரெண்டு பீஸ் கொடுக்கணும்லாம் இங்கே கொடுக்க மாட்டாங்க. ஹோல்சேல் மட்டும் தான் மெயினாக, ரீட்டைல் இங்கே கிடையாது. நீங்கள் மினிமம் பர்ச்சேஸ் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். நேரில் வந்தாலும் சரி ஆன்லைனில் வந்தாலும் சரி நீங்கள் மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா.
இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா தொண்ணூத்தஞ்சு நூறு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை விட ஒரு பத்து ரூபா ஜாஸ்தி, நூறுரூபா வரும் உங்களுக்கு. நீங்கள் நூறுரூவா வரும், கேரண்டியாக இரநூறுவா விற்கலாம், அந்த அளவுக்கு ஒர்த்து.
நூறுரூவா வரும்.
அதுலேயும் பேக் பண்ணி எல்லாம் நீட்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜென்ஸ் ஐட்டம் வந்து இன்னர் வேர்ஸ் ஐட்டம், லேடிஸ் இது ஜென்ஸ் இது எல்லாமே காட்டியாச்சு. இன்னும் நிறையா இருக்குது, இன்னும் காட்ட வேண்டியது நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம், இல்லை ஆன்லைனில் கூட பார்த்துக்கலாம். வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அந்த இதில் கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பனியன் ஐட்டம் எல்லாமே காட்டுறோம். இப்போ வந்து பனியன் ஐட்டம் பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பனியன் ஐட்டம் அதே மாதிரி எங்களுக்கு நிறைய வெரைட்டி இருக்குது. உங்களுக்கு சாம்பிளுக்காக இப்போ காட்டுறேன், அவ்வளோதான். வீடியோ காட்டுன்ட்டு காட்டுறாங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம்.
நிறைய க கம்பெனி வச்சுருக்கீங்க, பிராண்டு பிராண்டு
எக்கச்சக்கமான கம்பெனி இருக்குது, பிராண்டட் கம்பெனி இருக்குது. உங்களுக்கு எது வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து எதுவும் தெரில, ஒன்றும் தெரில, ஒன்றும் இது பண்ண முடியல, எங்கே கடை இருக்குது அப்படிலாம் ஒன்றும் வந்தாலும் சரி, பஸ் ஸ்டாண்ட் வந்தாலும் சரி, உங்களுக்கு டவுன் பஸ் நிறையா இருக்குது.
ஜங்ஷன் வேண்டாம்,
பன்னீர்செல்வம் பார்க்கு இறங்கின வாட்டி முதல்ல ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சிக்னலுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னாவே ஒரு ரோடு பிரியும். அந்த ரோட்டுக்கு வந்தீங்கன்னா முதல் ஒரு மூணு கடையை தாண்டின வாட்டி K K TEX அங்கே பக்கத்தில் தான் இருக்குது. நீங்கள் எங்கேயும் அலையணும் அவசியம் இல்லை, அப்படி எங்கேயுமே அலைய தேவையில்லை.
அலைய தேவையில்ல எங்கேயுமே.
சப்போஸ் அங்கேயே பண்ணி அங்கேயே நின்றுட்டு ஒரு ஃபோன் பண்ணி எங்கள் கடை எங்கே இல்லைன்னு எங்கெங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நாங்களே கூட வந்து கூப்பிட்டு வந்துடுவோம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் பன்னீர்செல்வம் பார்க் வர்றது உங்களுக்கு ரொம்ப ஈஸி, ஜங்ஷன்ல இருந்தோ பஸ் ஸ்டாண்டில் இருந்தோ. இது பாருங்க, பனியன் ஐட்டம் ஜென்ஸ் இது வெறும் நாற்பது ரூபா தான்.
இது என்ன பனினா
எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூறு வெறும் நாற்பது ரூபா தான்.
நாற்பது ரூபா தான்,
நீங்கள் எழுபது ரூபாய்க்கு கேரண்டியாக விற்கலாம், கேரண்டி சொல்லிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா டஜனுக்கு பன்னெண்டு பீஸ் வருங்க. எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூறு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாற்பது ரூபா தான். இதுலேயே வந்து நூறு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா. நூறு சைஸு பிக் சைஸு, எவ்வளோ பெரிய பாடியாக இருந்தாலும் போட்டுக்கலாம். வெறும் வந்து நாற்பத்தஞ்சு ரூபா. நீங்கள் அது நீங்கள் அது எழுபத்தஞ்சு ரூபா விற்கலாம்.
நாற்பத்தஞ்சு ரூபா தான்,
பீஸுக்கு உங்களுக்கு முப்பது ரூபா கேரண்டி கிடைக்கும். பனியன் சட்டி பொறுத்த அளவுக்கு எப்பயுமே லாபம் உங்களுக்கு எப்பயுமே கிடைக்கும். அடுத்தது பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டாப் மேன் பனியன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இது ரேட் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா தான்.
நாற்பத்தஞ்சு ரூபா தான்.
வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா தான். ஆனால் வந்து நீங்கள் வந்து விற்கிறது பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா தொண்ணூறுரூவாய்க்கு ஈஸிக்கலாம். ஏன்னா வந்து இது வந்து பூமக்ஸ் அந்த மாதிரி ஈக்குவலாக இருக்குது. பாருங்க, நாங்களே யூஸ் பண்ணுறது அந்த பனியன் தான் யூஸ் பண்ணுவோம். டாப் மேன் தான் இங்கே மெயினாக. இப்போ இங்கே எல்லாமே டாப் மேன் தான். அந்த பிராண்டட் பூமக்ஸ் அது இதெல்லாம் கிடையாதுங்க. இது பார்த்தீங்கன்னா இது பிராண்டட் தான் உங்களுக்கு. திருப்பூரில் பார்த்தீங்கன்னா number one quality top man தாங்க, டாப் மேன் தான்.
டாப் மேன் தான்,
இது பாருங்க, இது எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூறு மூணு சைஸுமே வந்து நாற்பத்தஞ்சு ரூபா. இதே நூறு சைஸ் எடுத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா, பத்து ரூபா ஜாஸ்தி வரும்.
பத்து ரூபா தான் ஜாஸ்தி.
இதே கலர் கலர் எடுத்து இதுலேயே வந்து கலர் இருக்கு. கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறு கலர் வந்துடும். இது கலர் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா வருங்க. எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூறு ஐம்பத்தஞ்சு ரூபா. இப்போ நூறு சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அறுபத்தஞ்சு ரூபா வருங்க. எல்லாமே சூப்பராக இருக்குங்க. பனி நீங்கள் நூறுரூவாய் கேரண்டியாக விற்கலாம். அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியான பனியன் தான் கொடுப்போம். சரிங்களா? நீங்கள் விற்றீங்கனாலும் உங்களுக்கு எந்த மிஸ்டேக்கும் வரக்கூடாது, உங்கள் மேலே கம்ப்ளைண்ட்டும் வரக்கூடாது, சுருங்கிறது பிடிக்கிறது எதுவுமே வரக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் பரவாயில்லைன்னு சொல்லணும். இங்கே எடுத்துகிட்டு போய் நல்லா வியாபாரம் பண்ணி நாங்களும் ஒரு பத்தஞ்சு சம்பாரிச்சோன்னு நீங்கள் நம்ம கிட்ட மறுபடியும் ஃபோன் பண்ணி சொல்லணும். அந்த அளவுக்கு இருக்கும் நம்ம K K TEXல. உங்களுக்கு வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா ரேட் ஜாஸ்தி. எண்பது எண்பத்தஞ்சு தொண்ணூறு நாற்பத்தஞ்சு ரூபா.
கலர்
நீங்கள் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேரண்டியாக விற்கலாம். எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு வேணாங்க, நீங்கள் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்றீங்கனாலும் உங்களுக்கு இருபத்தி இருபது ரூபா கேரண்டியாக கிடைக்கும் ஒரு பீஸுக்கு. பன்னெண்டு பீஸ் ஆறு கலர் வரும்.
பன்னெண்டு பீஸ் விற்றீங்கன்னாவே போதும், இரநூத்தி நாற்பது ரூபா உங்களுக்கு கேரண்டே கிடச்சிக்கும். நீங்கள் இதே மாதிரி ஒரு பத்து ஒரு அஞ்சு டஜன் ஒரு நாளைக்கு ஓட்டினீங்கன்னா போதும், ஒரு ஆயிரம் ரூபா ஈஸியாக சம்பாரிச்சிக்கலாம்.
ஒயிட்டுக்கு இதுக்கும் ரேட் மாறுமானா அஞ்சு அஞ்சு ரூபா தான்.
ஒரு அஞ்சு அஞ்சு ரூபா வித்தியாசம் வரும், அவ்வளோதான். அஞ்சு ரூபா தான் வித்தியாசம், ஒன்றும் அதிக வித்தியாசம்லாம் வராதுங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு பனியனு அந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் டஜனுக்கு ஒரு பத்து ரூபா மட்டும்தான். நீங்கள் இப்போ வந்து ரீட்டைல் மட்டும்தான், ரீட்டைல் ரீட்டைல் விற்கிறவங்க மட்டும்தான் லாபம் சம்பாதிக்க முடியும். ஹோல்சேல் விற்கிறவங்க டஜனுக்கு பத்து ரூபா தான். எங்கள் டைம் இல்லைங்க, எங்கே போனாலும் அதே ரேட்டு தான். நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைம் நம்ம கடை நம்ம கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்க. அப்படியே அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க, இந்த கடைக்கு போனால் நல்லா இருக்குது பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் கேரண்டியாக தெரிஞ்சுக்கிங்க. அந்த அளவுக்கு இருக்கும். இது பாருங்க, இதுலேயே நூறு சைஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐம்பது ரூபா. அதுலேயே பன்னெண்டு பீஸ் வரும், ஆறு கலர் வந்துடும் உங்களுக்கு. ரொம்ப உங்களுக்கு X L, double X L, L, M எல்லாமே வந்துருங்க. ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஐம்பது ரூபா தான், ஐம்பது ரூபா தான்.
ஐம்பது ரூபா தான்.
இதுலேயே இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு கலர் வரும்.
கலர் எத்தனை கலர் வரும்?
இதுலேயே வந்து ஹெவி பாக்ஸ் ஓடு இருக்கு, அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தஞ்சு ரூபா. அது இன்னும் ஹெவியாக இருக்கும்.
அஞ்சு ரூபா பத்து ரூபா சேர்த்து சேர்த்து வரும்.
பத்து ரூபா. இதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜிம்பனிலே உங்களுக்கு எங்களுக்கு ஆறு வெரைட்டி இருக்குது. உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை எடுத்துக்கலாம். ஏன்னா உங்கள் ஏரியாவுக்கு என்ன வரும்னு உங்களுக்கு தான் தெரியும். அதனால இது நம்ம லேடிஸ் ஜிம்மிஸ் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாது. இது பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா உங்களுக்கு.
முப்பத்தஞ்சு ரூபா தான்.
ஆமாம், பன்னெண்டு கலர் வரும் உங்களுக்கு.
பன்னெண்டு கலர் செட்டாக தான் எடுக்கணும்.
முப்பத்தஞ்சு செட்டாக தான் எடுக்கணும் இங்கே. ஏன் நீங்கள் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா நீங்கள் வந்து எழுபது ரூபாய்க்கு விற்கலாம். நாங்கள் ஹோல்சேல் மட்டும் தான் பண்ணுறோம், அதனால நீங்கள் டஜனாக தான் எடுக்கணும். இது பாருங்க, இதுலேயே அட்ஜஸ்ட்மெண்ட் உங்களுக்கு.
அட்ஜஸ்ட்மெண்ட்டு
ஆமாங்க, நாற்பத்தஞ்சு ரூபா. இது நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டே கிடைக்கும்.
நாற்பத்தஞ்சு ரூபா தான்.
நீங்கள் எண்பத்தா எண்பது ரூபாய்க்கு கேரண்டியாக விற்கலாம் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பது, எண்பத்தஞ்சு, தொண்ணூறு, நூறு முடிக்கு இருக்குது சைஸு. உங்களுக்கு எந்த ஒரு டஜன் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ஆல் சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். உங்கள் பிரியம் தான், வாடிக்கையாளர் பிரியுமே நம்ம பிரியம்.
எதனா எதனா ப்ராப்ளம்னா மாற்றிக்கலாம்.
ஆ கேரண்டி ஏதாவது டேமேஜ் எது வந்தாலும் நீங்கள் தாராளமாக மாற்றிக்கலாம்.
டேமேஜ்
வந்து பார்த்தீங்கன்னா இது லெகின் உங்களுக்கு வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தான்.
எழுபத்தஞ்சு ரூபா தான்.
ஆனால் குவாலிட்டி நல்லா இருக்கும். நீங்கள் நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபாய்க்கு கேரண்டியாக விற்கலாம். உங்களுக்கு பீஸுக்கு ஐம்பது ரூபா கிடைக்கும். இங்கே பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா பத்து கலர் வரும், பத்து கலர் எடுத்துக்கணும்.
பத்து கலர் எடுக்கணும்.
ஆமாம், எழுநூற்றம்பது ரூபா தான் வரும் உங்களுக்கு. நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்கலாம். உங்களுக்கு சரிக்கு சரி லாபம் இதெல்லாம் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா பட்டேலா வெறும் நூற்றி இருபது ரூபா தான். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் இரநூறுவா கேரண்டியாக விற்கலாம். இது பாருங்க கலர்ஸ், இது அதே மாதிரி பத்து கலர் வருங்க. நீங்கள் பத்தும் பத்து தான் எடுத்துக்கணும் உங்களுக்கு. இது நம்ம மெயினாக காட்டுற எல்லா ஐட்டமே உங்களுக்கு லாபம் வர ஐட்டம் தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து சேரீ அந்த மாதிரி இருந்தால் கூட விற்குமா விற்காதான்னு யோசனை பண்ணலாம். நீங்கள் இன்னர் வேர்ஸு, பேண்டிஸு, nighties எது எடுத்துகிட்டு போனாலும் தாராளமாக இன்னைக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா ரெண்டு நாள் விற்றுட்டு மறுபடியும் வந்துடலாம், அந்த அளவுக்கு இருக்கும். அதே அதுவும் இல்லாமல் நம்ம கடை கைராசியே போதும் உங்களுக்கு. டக்கு டக்குன்னு எங்கள் ராசியிலே உங்களுக்கு நீங்கள் உங்களுக்கு விற்று கொடுத்துருவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். லேடிஸ் ப்ரா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து இருக்கு. ஆனால் வந்து இப்போ காட்டுறது உங்களுக்கு வந்து நாற்பத்தஞ்சு ரூபாயில இருக்கு. முப்பது ரூபாயிலேருந்து உங்களுக்கு வந்து எண்பது ரூபா முடிக்கும் இருக்கு ப்ரா ஐட்டம்.
எண்பது ரூபாய்க்குள்ள இருக்குது.
எல்லா ஐட்டமும் இருக்கு. ஒரு பத்து வெரைட்டி இருக்கு. உங்களுக்கு எந்த எது வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம் உங்களுக்கு. ஏன்னா குவாலிட்டி வந்து எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு வந்து ரேட்டு வரும். நீங்கள் அந்த அளவுக்கு ரேட்டு வச்சு விற்கலாம்.
உங்களுக்கு எல்லா ஐட்டமும் இருக்கு பாருங்க. உங்களுக்கு சப்போஸ் வந்து நேரில் வர முடியலன்னா கேரண்டியாக நீங்கள் ஆன்லைன் கூட பண்ணுங்க. ஆன்லைனில் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு எல்லா கலெக்ஷனும் அனுப்பிச்சுடுவோம். உங்களுக்கு எது எது வேணுமோ செலக்ட் பண்ணுவோம். நீங்கள் ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணும் இல்லை, நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம், இருபதாயிரம் ரூபாய்க்குலாம் எவ்வளோ வேணாலும் எடுக்கலாம். ஏன்னா வந்து நீங்கள் ஒவ்வொருத்தர் சின்ன வியாபாரியாக இருப்பாங்க, ஒவ்வொருத்தரும் கடை வச்சிருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம் எல்லாம். ஆனால் வந்து குழந்தையே வந்தாலும் ஒரே ரேட்டு தான் நம்ம கடையில். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறாங்கன்ட்டு அவங்களுக்கு ரேட் வச்சு போட மாட்டோம், ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறாங்கன்ட்டு அவங்களுக்கு கம்மியும் போட மாட்டோம். எப்பயுமே நம்ம கேகே டெக்ஸில் ஒரே ரேட்டு தான். தரமும் நல்லா இருக்கும், பொருளும் நல்லா இருக்கும், விலையும் கம்மியாக இருக்கும்.
டேமேஜ்னா கூட மாற்றி கொடுத்துருவேன்.
கேரண்டியாக மாற்றிக்கலாம். டேமேஜ்னு வந்து நம்ம கடையில் மெயினாக வந்து டேமேஜுங்கிறது வராது, வந்தால் கேரண்டியாக மாற்றிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சால் ஐட்டங்க. சால் ஐட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து இருக்கு.
முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா பண்டலுக்கு இருபது பீஸ் வருங்க. முப்பத்தஞ்சு ரூபாயில் இருக்கு, நாற்பது ரூபாயில் இருக்கு, நாற்பத்தஞ்சில் இருக்கு, ஐம்பதுல இருக்கு, எழுபது ரூபாயில் இருக்கு, எண்பது ரூபாயில் இருக்கு. உங்களுக்கு என்ன விலையில வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரேட்டு ஸ்டார்டிங் ரேட்டு வந்து முப்பது ரூபாயிலேருந்து உங்களுக்கு சால் இருக்கு. நீங்கள் முப்பது ரூபாயிலிருந்து எண்பது ரூபா முடிக்கு இருக்குது.
முப்பது ரூபாயிலேருந்தே இருக்குது.
நீங்கள் எந்த வேணாலும் பேக்கிங்க்கு இருபது வரும், பத்து பீஸ் பேக்கிங் வரும். உங்களுக்கு எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ ஜாக்கெட் பிட் ஐட்டம் பார்க்குறேங்க. இப்போ ஜாக்கெட் பிட் பார்த்தீங்கன்னா இது லைனிங் ஐட்டங்க. உங்களுக்கு பதினாறு ரூபா ஒரு மீட்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபத்தாறு ரூபாங்க. இது எனக்கு வேண்டாம், இது வேண்டாம், இன்னும் கொஞ்சம் நல்லதாக வேணும்னா உங்களுக்கு கம்பெனி ஐட்டம் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா பீஸில் கட் பண்ணுறது உங்களுக்கு எண்பது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா வருங்க. ஒரு ப ஒரு மீட்டர் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா வருங்க. இது ரெண்டுமே லைனிங் தாங்க. இது வந்து உங்களுக்கு மீடியமாக வைக்கிறவங்க இதை எடுத்துக்கங்க. நல்லா வைக்கிறது நல்லா நான் இல்லை நல்லா கொடுக்கணும், டைலரு நான் நல்லது தான் வித்துட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த மாதிரி எடுத்துக்கங்க, நல்லா இருக்கும்.
இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
நீங்கள் ஏன்னா வந்து இப்போ முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா தைக்கூலி கொடுக்குறாங்க. இப்போ சப்போஸ் வந்து அவங்களுக்கு ஏதாவது மிஸ்டேக்னா உங்ககிட்டே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அதனால நீங்கள் நல்லா தான் லைனிங் எடுத்துக்கங்க. முப்பது ரூபா போட்டு இது பண்ணீங்கன்னா தைக்கூலி உங்களுக்கு வந்துடும். ஒரு அஞ்சு ரூபா வச்சுவீங்க. லைனிங்லாம் அஞ்சு ரூபாய்க்கு மேலே கிடைக்காது. லைனிங்கில் கம்மியாக தான் லாபம் பார்க்க முடியும். ஆனால் வந்து பொருள் நல்லா இருக்கும். நீங்கள் தைச்சு கொடுத்தாலும் உங்ககிட்ட தான் வந்து இது பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்கள் லைனிங் வைக்கிற இடத்துல ஜாக்கெட் பிட்டு எல்லா ஐட்டமும் வச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வியாபாரமும் விற்கும், அந்த தைக்கூலியும் உங்களுக்கு வந்துடும். டபுள் சார்ஜ் உங்களுக்கு லாபம் கிடைச்சிரும். இது பாருங்க, எண்பது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா, ஒரு மீட்டர் நாற்பத்தஞ்சு ரூபா. இது பாருங்க டிசைன் பிளவுஸ். இதுலயே பார்த்தீங்கன்னா ஆ எல்லா டிசைன் இருக்கு.
நல்லா டிசைன் டிசைனாக வரும்.
இதுலயே கலம்கரி இருக்கு. இப்போ கட்டுக்கு இருபத்தஞ்சு வந்துருங்க. கட்டுக்கு இருபத்தஞ்சு வந்துருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டி வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் நாற்பத்தஞ்சு ரூபா எடுத்தீங்கன்னா தொண்ணூறுரூவா விற்கலாம். இதுலேயே கலம்கரி இருக்கு, அறுபது ரூபாயில் இருக்கு, எழுபது ரூபாயில் இருக்கு, எழுபத்தஞ்சில் இருக்கு, எண்பதுல இருக்கு. நிறைய ஐட்டம் இருக்கு உங்களுக்கு. நீங்கள் வந்து நேரில் வந்தாலும் சரி, ஆன்லைனில் வந்தாலும் சரி, உங்களுக்கு எல்லா ஐட்டமும் காட்டிச்சுறாங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு வந்து எல்லா ரகமும் இருக்கு உங்களுக்கு. லேடிஸ் ஐட்டங்கிறது வந்து எல்லா ரகமும் நம்ம கிட்ட இருக்கு. நீங்கள் எப்போ வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் சப்போஸ் வந்து இல்லைங்க எனக்கு அப்படி எப்படி இது பண்ணுறது, எச்சா இருக்க மாதிரி தெரியுது, கம்மியாக இருக்குன்னா நீங்கள் ஒரு அஞ்சாறு கடை பார்த்துட்டு கூட வந்து நம்ம கடையில் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு கேரண்டி கொடுக்கலாம். ஏன்னா வந்து Erode டில் பார்த்தீங்கன்னா நம்ம கடை வந்து ஓரளவு நம்ம கடை வந்து ஒரு ஃபேமஸான கடை தான். எல்லாம் நிறைய இப்போ பாருங்க, சீசன்ல இருந்தாலும் உங்களுக்கு டல்லாக தெரியுது. சீசன் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு எங்களுக்கு காட்டுறதுக்கு டைம் இருக்காது. அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். நீங்கள் பாருங்க, உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் சரி, நேரில் வந்தாலும் சரி, தாராளமாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு கலம்கரி ப்ளவுஸ் இருக்குது. இதாக டிப்டாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எண்பது பாயிண்ட் வந்து முப்பது ரூபா, ஒரு மீட்டர் வந்து ஒரு மீட்டர் வந்து முப்பத்தெட்டு ரூபா.
முப்பது ரூபா தான்.
இதுலேயே வந்து இது பாருங்க, காட்டன் பிட்டு பாருங்க, எண்பது பாயிண்ட் முப்பத்தஞ்சு, ஒரு மீட்டர் நாற்பத்தஞ்சு ரூபா. நீங்கள் வந்து இது டூ பை டூ தொண்ணூறுரூவா தொண்ணூத்தஞ்சு ரூபா ஈஸியாக விற்கலாம் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா கட்டுக்கு ஐம்பது பீஸ் வரும், ஐம்பது ஐம்பது கலர் வரும். சார்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா ஏபிசிடி நாலு சார்ட் வரும். நாலு சார்ட்டில் உங்களுக்கு எந்த சார்ட் வேணாலும் பிடிக்கலாம், இல்லை நாலு சார்ட்டு வேணாலும் எடுத்துக்கலாம். சப்போஸ் வந்து உங்களுக்கு கோயிலுக்கே ஒரு ஃபங்க்ஷனுக்கு கொடுக்கணும், ஒரு ஐநூறு பிட்டு வேணும், ஆயிரம் பிட்டு வேணும்னா தாராளமாக எங்கிட்ட ஆர்டர் சொல்ல, நாங்கள் தாராளமாக கொடுக்குறோம். இதுலேயே வந்து உங்களுக்கு two by two two by two இருக்குது, அறுபது ஐம்பத்தஞ்சில் இருக்குது, அறுபத்தஞ்சில் இருக்குது. உங்களுக்கு எண்பது ரூபா முடிக்கு ப்ளவுஸ் இருக்குது. உங்களுக்கு எது வேணாலும் எடுத்துக்கலாம். பீஸில் கிழிக்கிற ப்ளவுஸே வந்து செஞ்சுரியன் பிட்டு உங்களுக்கு வெறும் அறுபத்தஞ்சு ரூபா தான். ஒரு மீட்டர் அறுபத்தஞ்சு, எண்பது பாயிண்ட் அம் ஐம்பத்தஞ்சு. இன்ஸ்கர்ட் ஐட்டத்துக்கு போய்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்கர்ட் ஐட்டம். இன்ஸ்கர்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விலை கம்மியில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து அறுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஏழு பாட்டு இருக்கு.
அறுபத்தஞ்சு ரூபாயிலேருந்தே இருக்குது.
அறுபத்தஞ்சு ரூபாயில இருக்கு. அறுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு, எண்பத்தஞ்சு, தொண்ணூத்தஞ்சு, நூற்றி அஞ்சு, இங்கே பாருங்க நூற்றி நாற்பத்தஞ்சு, எல்லா விலையிலும் இருக்கு. கட்டுக்கு பார்த்தீங்கன்னா முப்பது பீஸ் வருங்க. ஆனால் நீங்கள் பாஞ்சு பீஸ் எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா nighty item.
Nighty item
Nighty item இதெல்லாம் பாருங்க, நைட்டி ஐட்டம் தான் உங்களுக்கு வந்து. இதெல்லாம் விலை ஜாஸ்தி ஐட்டம். விலை கம்மி இது வேணும்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து நைட்டி ஸ்டார்டிங்கு. நாம் வந்து செகண்ட்ஸ் எல்லாம் விற்கிறது நீங்கள் எல்லாமே ஃப்ரெஷ் மட்டும்தான் உங்களுக்கு. நீங்கள் எடுத்துகிட்டு போனால் வித்துட்டு வரணும். நூற்றி இருபத்தஞ்சு, நூற்றி முப்பத்தஞ்சு பனியன் கிளாத்து எல்லா ஐட்டமும் இருக்குது.
நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா தான்.
நை நைட்டி பாருங்க, நைட்டி வெரைட்டிலாம் இங்கே இருக்குது பாருங்க. நூற்றி இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா முடிக்கு நைட்டி ஐட்டம் இருக்குது உங்களுக்கு. எல்லாமே ஒரு ரேட் சீப் அண்ட் நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா இரநூறுவாய்க்கு நீங்கள் கேரண்டியாக விற்கலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியான ஐட்டம் பார்க்குறோம். லுங்கி ஐட்டம் பார்த்தீங்கன்னா வச்சு இங்கே பாருங்க, இதெல்லாம் லுங்கி ஐட்டம் தான். இது பாருங்க, வெறும் அறுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங்கு.
இல்லையா?
தானு நாலு பீஸ் அங்கே பார்த்தீங்களா, இது பாருங்க அறுபத்தஞ்சு ரூபாயில் இருக்கு.
அறுபத்தஞ்சு ரூபா.
அறுபத்தஞ்சு ரூபா ஸ்டார்டிங்கு. எழுபதுல இருக்கு, எண்பதுல இருக்கு, தொண்ணூறுல இருக்கு, நூறுல இருக்கு, நூற்றி முப்பதுல இருக்கு. உங்களுக்கு நண்டு மார்க் மாதிரியே இருக்கணும்னாவே ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா எடுத்தீங்கன்னா நண்டு மார்க் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு.
பிராண்ட் பிராண்டெல்லாம்
பிராண்டட் மாதிரியே இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா ஜட் லுங்கின்னு வருங்க. உங்களுக்கு பிராண்டட் மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும் துணியும். இங்கே கட்டுக்கு வந்து இது பிரிண்டட் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபாயில் இருக்கு, எண்பத்தஞ்சில் இருக்கு, தொண்ணூத்தஞ்சில் இருக்கு, நூற்றி முப்பதுல இருக்கு.
இதுலேயே பிரிண்டடு
எல்லா வெரைட்டியும் நம்ம கிட்ட இருக்கு. நீங்கள் வந்து இப்போ வீடியோவுக்கு நம்மளால எல்லாமே காட்ட முடியாதுங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா எல்லாமே பார்த்துக்கலாம் உங்களுக்கு. இல்லைன்னா ஆன்லைனில் வந்தீங்கன்னா எல்லாம் பார்த்துக்கலாம். பிரிண்டட் இதெல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் எழுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து இருக்கு. எழுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து எடுத்தீங்கன்னா நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா முடிக்க உங்களுக்கு எல்லாமே இருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சபரிமலை சீசன் எல்லாமே இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பழனி போகிறவங்க இருக்காங்க, சபரிமலை போகிறவங்க இருக்காங்க.
ஓம் சக்தி
அவங்களாம் பார்த்தீங்கன்னா வேஷ்டி, காவி வேட்டி, காவி துண்டு எல்லாமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா செட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நூற்றி முப்பது ரூபா, நூற்றி நாற்பது ரூபா தான்.
நூற்றி முப்பது ரூபா நூற்றி நாற்பது ரூபா.
நூற்றி நாற்பது ரூபா. இது சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா வெறும் எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். பத்து பீஸ் வரும். உங்களுக்கு ப்ளூ கலர் வேணாலும் எடுத்துக்கலாம், சிவப்பு வேணாலும் எடுத்துக்கலாம், மஞ்சள் வேணாலும் எடுத்துக்கலாம், காவி வேணாலும் எடுத்துக்கலாம், எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம்.
எந்த கலர் வேணா எடுத்துக்கலாம்.
எல்லா கலரும் இருக்குது. அதில் இது இது பாருங்க, கலர் வேஷ்டி வெறும் எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். எல்லாமே ஒரே ரேட்டு தான், சீப் அண்ட் பெஸ்ட்டு உங்களுக்கு.
அதில் டிசைன் நிறைய வரும்.
எல்லா டிசைனும் வரும் உங்களுக்கு. வெறும் எழுபத்தஞ்சு ரூபா. இப்போ சப்போஸ் வந்து ஒரு ஐம்பது ஐம்பது வேட்டி வேணும், நூறு வேட்டி வேணும்னா கூட நீங்கள் தாராளமாக எங்களை ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா நீங்கள் வரணும் இல்லை, நாங்களே அனுப்பிச்சி விட்ருவோம். நீங்கள் உங்கள் உங்கள் அட்ரஸ் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். எந்த ஊரில் இருந்தாலும், தமிழ்நாடு இந்தியாக்குள்ளே எங்கே இருந்தாலும் வந்துடும் உங்களுக்கு. ஒரு பயம் வேண்டாம், காசு போட்டோம் இவங்க அனுப்புவாங்களா அனுப்புவாங்கன்னு பயமே பட வேண்டாம். தாராளமாக உங்கள் வீடு தேடி வந்துடும். உங்கள் அட்ரஸ் மட்டும் இருந்தால் போதும். பனியன் ஐட்டம், டிஷர்ட்டு, சாக்ஸு எல்லாமே இருக்குது. உங்களுக்கு சாக்ஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு ரூபாயில் இருக்குது, இருபத்தெட்டு ரூபாயில் இருக்குது. பனியன் பார்த்தீங்கன்னா எழுபது, எண்பது, அறுபது, அறுபத்தஞ்சு எல்லா விலையில இருக்குது. உங்களுக்கு தாராளமாக எடுத்துக்கலாம். லேடிஸ் ஐட்டம்னா லேடிஸ் ஐட்டம் மட்டும் இல்லைங்க, பெட்ஷீட்டு, தலைவாணி உரம் எல்லாமே இருக்குது நம்ம கிட்ட. பெட் பிரெட்டு எல்லாமே இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பெட்ஷீட் பாருங்க, இது பாருங்க நூற்றம்பது ரூபாயில் இருக்குது, இரநூத்தம்பது ரூபாயில் இருக்குது, நூறுரூவாயில் இருக்குது. எல்லா விலையிலுமே பெட்ஷீட் இருக்குது. நீங்கள் சப்போஸ் யாருக்காவது எடுத்து கொடுக்கணும்னா கூட நீங்கள் நம்ம கிட்ட தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐயப்பன் கோயில் சீசன் வேறு, உங்களுக்கு பெட்ஷீட் நிறைய வியாபாரம் ஆகும். வாங்க, எல்லாம் பண்டல் பண்டலாக இருக்குது, தாராளமாக எடுத்துக்கலாம். நம்பிக்கையோடு எடுங்க, நம்பி எடுங்க. நம்ம K K TEX எப்பயுமே உங்களுக்காக வந்து ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்டில் தான் போட்டு கொடுப்போம். நீங்கள் தாராளமாக வரலாம். நீங்கள் அவங்க இங்கே வந்து இங்கே ரே வீடியோவில் ஒரு ரேட் சொல்கிறாங்களே, நேரில் வந்தால் ஒரு ரேட் சொல்லுவாங்க அப்படிலாம் வேணாம். நாங்கள் வீடியோவில் என்ன சொல்கிறோமோ அதுதான் இங்கே வந்தாலும் ரேட்டு, நீங்கள் ஆன்லைன் எடுத்தாலும் அதுதான் ரேட்டு. நாலு துண்டு வந்து எண்பது ரூபாயிலேருந்து இருக்குது.
எண்பது ரூபா
எண்பது, தொண்ணூறு, நூறு, நூற்றி பத்து, பீஸ் சிங்கிள் பீஸ் நாற்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சு எல்லா ரேட்லேயும் துண்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ரகம் இருக்குது. டர்க்கி டவல் இருக்குது, குழந்தைங்க டவல் இருக்குது, எல்லா டவலுமே இருக்குது. தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாம்பிள் மட்டும் தான் காமிச்சிருக்கு. நீங்கள் நேரில் வந்தாலும் சரி, வாட்ஸ்அப் மூலமாக வந்தாலும் சரி, எல்லா ரகமுமே உங்களுக்கு வந்து எல்லாமே எப்பயுமே உங்களுக்கு ஸ்டாக் இருக்கும். நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். இப்போ காட்டினது வெறும் உங்களுக்கு சாம்பிள் மட்டும் தான்.
சாம்பிள் தான் எல்லாமே.
நூறு பர்சன்ட்டுக்கு வந்து பத்து பர்சன்ட் கூட காட்டல, ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் காட்டியிருக்கு. நீங்கள் நேரில் வந்தாலும் சரி, வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைனில் வந்தாலும் சரி, தாராளமாக எடுத்துக்கலாம். K K டெக்ஸுக்கு கண்டிப்பாக நீங்கள் வாங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். வியாபாரிகளுக்கு சிறந்த கடை. நன்றி, வணக்கம்.